தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்து அகாலமடைந்த திரு சம்பந்தன் அவர்களை பற்றி நான் ஒரு வார்த்தைகள் கூறுவேன் என்று சொன்னால் அநேகர் ஆச்சரியத்துடன் பார்ப்பீர்கள். எனக்கும் திருவாளர் சம்பந்தன் அவர்களுக்கு இருந்த உறவு 70 ஆண்டுகள் ஒன்றாக நாங்கள் வேலை செய்தோம். தமிழர் கூட்டணியை அமைத்து அவர் இல்லாவிட்டாலும் தமிழர் கூட்டணியை அமைக்கப்பட்டு ஒரு சில நாட்களில் எங்களுடன் வந்து அவரும் இணைந்து கொண்டார். தந்தை செல்லாவினுடைய லட்சியத்தில் தான் தான் போராடுறேன் என்று தைரியமாக அடித்து சென்று வந்தார். இதை யாரும் மறக்க முடியாது. நான் இதை அங்கீகரிக்கிறேன், இதை உறுதிப்படுத்துகிறேன். ஆனால் என் துரதிருஷ்டவசமாக பொறாமையும் பதவியாசையும் தான் எங்களுடைய நாட்டு மக்களை அழித்தது ஒழிய தலைவர்கள் நல்லா தான் இருந்தார்கள். தலைவர்களுக்கு போன்றிய விசுவாசமான பற்று பாசத்தோடு எங்களுடைய சில தலைவர்கள் நடக்காமையால் ஒரு நாடு, ஒரு நாட்டை வாழ்ந்த மக்கள், ஒரு இனம், இந்த இனத்தினுடைய நன்மையை பற்றி யாரும் செய்யவில்லை. அந்த நன்மையை திருவாளர் சம்பந்தனர் செய்தார். நானும் எனக்கும் அவருக்கும் உள்ள ஒரே ஒரு வித்தியாசம், வேறுபாடு. என்னை பொறுத்தவரை சம்பந்தன் ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி, நல்ல ஒரு பேச்சாளன், நல்ல எழுத்தாளன் கூட. இனப்பிரச்சனை தீர்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எத்தனையோ வந்து சம்பந்தன் எடுத்த சம்மதியும் சேர்ந்து எடுத்த முயற்சியை துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு எல்லாரும் நானும் நீங்கள் தலைவர் என்று வந்து போட்டி விடுறாங்க. தயவு செய்து தந்தை செல்லா, ஜி பொன்னம்பலம், தொண்டமான் போன்ற தலைவர்களே நம்பிக்கை வைத்திருந்த மக்கள், தமிழ் மக்களாகிய நீங்கள் அந்த தலைமை, அவரோட தலைமையேற்று தமிழ் விடுதலை கூட்டணியை நீங்கள் வந்து பரம் எடுக்க வேண்டும்.